வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்துங்க கோபி பச்சைமலையில் இருக்கிற முருகருக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி கும்பாபிஷேகம். அதுக்கு இன்றைக்கி கோபி பாரியூர்லேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வராங்க. இன்னிலேருந்து பூஜை ஆரம்பிக்க போகிறாங்க. எட்டு கால பூஜை வந்து பண்ணி கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அதுக்கு யானை, குதிரை, மாடு எல்லாத்தையும் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுதாங்க உங்களுக்கு இன்றைக்கி வீடியோ அப்லோட் போட்டிருக்கோம், பாருங்கள். கண்டிப்பாக வந்து இங்கே லோக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துக்கு வந்துடுங்க. நான் வந்து பாருங்கள், இப்போ வந்து யானையில் வந்து தங்க குடத்தில் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வராங்க. நல்லா சரியான கூட்டம், நிறையா பேர் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுவே கூட்டம் கம்மி தான், இன்னும் நல்லா கூட்டமாக இருக்குங்க. நான் முதல்ல போயிட்டேங்க. ஆனால் நின்று நானும் பார்த்துட்டு இருந்துட்டேன். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் சரி நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு கடைசியாக தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். அதுலேருந்து கொஞ்சம் மட்டும்தான் நான் இப்போ எடுத்து போட்டிருக்கேன். நான் கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக யார்கால பூஜைக்கெல்லாம் போவேன். கண்டிப்பாக நான் போனேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு கால பூஜையை பற்றி நான் வந்து உங்களுக்கு நான் போடுறேங்க. வெள்ளி குடத்தில் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க. முதல்ல யானை மேலே போனது வந்து தங்க குடங்க, இப்போ வெள்ளி குடத்தில் எடுத்துகிட்டு போகிறாங்க. மீதி எல்லாம் வந்து பொதுமக்கள் எல்லாம் வந்து தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பாரியூர்லேருந்து எல்லோரும் நடந்தே தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வராங்க. கும்பாபிஷேகத்துக்கு முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறவங்களும் முளைப்பாரி எடுத்துகிட்டு வராங்க. நல்லா விமர்சையாக நடக்குங்க. இதுவும் ஒரு மலைக்கோயில் தாங்க. சாமி வந்து கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். சாமி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. கூட்டம் நிறையா வரும். இதில் வந்து தங்கத்தேர் இருக்குது, தங்கமயில் இருக்குது, எல்லா உற்சவமும் டெய்லியுமே நடக்கும். வந்து இப்போ வந்து இதிலிருந்தே வந்து எல்லாத்துக்கும் பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே பிரசாதம் கொடுக்குறாங்க. கும்பாபிஷேகத்தன்னைக்கு காலையிலேருந்தே வந்து மகா அன்னதானம் போடுறாங்க.
கண்டிப்பாக லோக்கலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கங்க. வெளியில் இருக்கிறவங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். கோபியில் இருக்கிற சமையல்காரங்க எல்லோரும் சேர்ந்து அன்றைக்கி வந்து கோயிலில் வந்து மகா அன்னதானம் போடுறாங்க. காலையில் ஏழரை மணிலேருந்தே போடுறாங்க. கும்பாபிஷேகம் வந்து ஒம் ஒம்பதரை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. பாருங்கள், உன்னி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வராங்க. இங்கேருந்து தீர்த்தம் வந்து பவானி தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. கும்பாபிஷேகத்தன்னைக்கு வந்து எல்லோரும் வருவாங்க, நல்லா கூட்டமாக இருக்கும்.
பத்து பேர் பின்னாடி மாட்டிக்கிட்டு ஆரன் அடிச்சுட்டானா சின்ன பஸ்காரன் போலீஸ் திட்டிட்டான்.